வணக்கம். தமிழன் செய்திகள். கோவை கோடிக்கணக்கில் மோசடி செய்த நபர் மீது நடவடிக்கை எடுத்து பணத்தை மீட்டு தர வலியுறுத்தி பாதிக்கப்பட்டவர்கள் புகார் அளித்துள்ளனர். கோவை செல்வபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் ராம்செட் என்பவர் அவருக்கு தெரிந்தவர்கள் மூலம் பலரை தொடர்பு கொண்டுதான் ஒரு ஆசிரியர் என்றும் மேலும் முட்டை வியாபாரம் செய்து வருவதாகவும், எனவே நாம் இணைந்து வியாபாரம் செய்தால் வருகின்ற லாபத்தை பிரித்துக் கொள்ளலாம் என்று பலரிடம் ஆசை வார்த்தை கூறியுள்ளார். இதனை நம்பி பெரிய நாயக்கன் பாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த 6-7 நபர்கள் வியாபாரத்தை துவக்கியுள்ளனர். அவ்வாறு பலரிடம் லட்சக்கணக்கில் பணத்தை பெற்றுக்கொண்டு முதல் 2 மாதங்களில் முறையாக முட்டைகளை வழங்கியுள்ளார். அதனைத் தொடர்ந்து சரிவர முட்டைகளை அனுப்பாமல் லாப பணத்தையும் வழங்காமல் இருந்ததாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து ராம்செட் பற்றி விசாரிக்கும் பொழுது அவர் ஏற்கனவே மோசடி வழக்கு ஒன்றில் கைதாகி சிறையிலிருந்து வெளியே வந்தவர் என்று தெரிய வந்துள்ளது. இந்த தகவலை கேட்டு அதிர்ச்சி அடைந்த பாதிக்கப்பட்டவர்கள் கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்தனர். மேலும் அவரிடம் ஒவ்வொருவரும் 20 லட்சம் முதல் 30 லட்சம் என்று சுமார் 1 கோடிக்கும் மேல் பணத்தை கொடுத்துள்ளதாகவும், எனவே தங்களது பணத்தை அவரிடமிருந்து மீட்டு தர வேண்டும் என்றும் பாதிக்கப்பட்டவர்கள் கேட்டுக்கொண்டனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே உள்ள இலித்துறை பகுதியில் ரூபாய் 30 லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட கிளை நூலகத்தை தமிழக அரசு தலைமை கொறடா க. ராமச்சந்திரன் ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தார். குன்னூர் அருகே உள்ள இலித்துறை கிராமத்தில் தமிழக அரசு சார்பாக ரூபாய் 30 லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட கிளை நூலகத்தை தமிழக அரசு தலைமை கொறடா க. ராமச்சந்திரன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். பின்பு நூலகத்தை பார்வையிட்டார். இந்நிகழ்ச்சியில் சார் ஆட்சியர் சங்கீதா, குன்னூர் வட்டாட்சியர் ஜவஹர் மற்றும் அரசு துறை அதிகாரிகள், கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். கோவையில் கேஸ் நிரப்பிய ஆம்னி கார் தீப்பிடித்து எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கோவை மாவட்டம் கவுண்டம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ஆனந்தகுமார் காரில் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள தென் திருப்பதி கோயிலுக்கு வந்துள்ளார். அங்கு சாமி தரிசனம் செய்துவிட்டு மீண்டும் கவுண்டம்பாளையம் நோக்கி செல்லும் போது வீரபாண்டி பிரிவு அருகே உள்ள தனியார் கேஸ் பங்கில் காருக்கு கேஸ் பிடித்துவிட்டு ஸ்டார்ட் செய்யும் போது கார் தீப்பிடித்து எரிய தொடங்கியுள்ளது. உடனடியாக இது குறித்து பெரியநாயக்கன்பாளையம் தீயணைப்புத்துறை மற்றும் காவல்துறைக்கு தகவல் அளிக்கப்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற தீயணைப்புத்துறையினர் மற்றும் காவல்துறையினர் நீண்ட நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். கோவை வால்பாறை நகராட்சியில் ரூபாய் 80 கோடி ரூபாய் அளவிற்கு ஊழல் செய்துள்ள நகராட்சி தலைவர் அழகு சுந்தரவள்ளி மற்றும் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சமூக ஆர்வலர் ஒருவர் கோவை லஞ்ச ஒழிப்பு மற்றும் ஊழல் தடுப்பு காவல்துறையில் புகார் அளித்துள்ளார்.
கோவை மாவட்டம் வால்பாறை தாலுகாவை சேர்ந்தவர் மணிவண்ணன். இவர் கோவை கவுண்டம்பாளையம் பகுதியில் உள்ள தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்பு மற்றும் ஊழல் தடுப்பு போலீசில் புகார் மனு ஒன்றை அளித்துள்ளார். அதில் வால்பாறை நகராட்சியில் மட்டும் ரூபாய் 80 கோடி ரூபாய் அளவில் மோசடி ஈடுபட்ட நகராட்சி நகர்மன்ற தலைவர் அழகு சுந்தரவல்லி மற்றும் ஊழல் நடந்த காலங்களில் பணியாற்றிய ஆணையாளர்கள், பொறியாளர்கள், உதவி மன்ற தலைவர்கள் போன்றோர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். கடலூர் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் அரசு பள்ளி மாணவர்கள் இன்னிசை குழுவினில் பங்கேற்று இசைக்குழுவை உருவாக்குவதற்கான நிகழ்வு மஞ்சக்குப்பம் புனித வளானர் மேல்நிலைப் பள்ளியில் தொடங்கி நடைபெற்றது. கடலூர் புனித வளானர் மேல்நிலைப் பள்ளிகள் அரசு பள்ளி மாணவர்கள் இன்னிசை குழுவில் பங்கேற்று இசைக்குழுவை உருவாக்குவதற்கான விழாவில் பங்கேற்ற அனைவரையும் முதல்வர் அருள் தந்தை நசியான் கிரிகோரி வரவேற்று பேசினார். இதில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் எல்லப்பன் மற்றும் ஒருங்கிணைப்பாளர் சுரேஷ்ராஜன், பாலர் பள்ளி தலைமை ஆசிரியர் அருட்தந்தை ஆரோன் முன்னிலை வகித்தார். கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் ரியல் எஸ்டேட்டில் முதலீடு செய்தால் அதிக லாபம் என ஆசை வார்த்தை கூறி மோசடியில் ஈடுபட்ட நபர் மீது புகார் அளித்துள்ளனர். கடலூர் மாவட்டம் நெய்வேலி பகுதியைச் சேர்ந்த பெண்ணின் பிரபு மற்றும் அந்த பகுதியை சேர்ந்த 5க்கும் மேற்பட்ட நபர்கள் ரியல் எஸ்டேட் நிறுவனங்களில் முதலீடு செய்தால் முதலீடு தொகைக்கு வருடத்திற்கேற்ப லாப விகிதம் தரப்படும் எனவும் முதலீடு தொகை திருப்பி தரப்படும் என கவர்ச்சிகரமான விளம்பரம் செய்ததன் பேரில் துண்டு பிரசுரங்கள் மற்றும் தொலைபேசி வாயிலாக விளம்பரப்படுத்தியதன் பேரில் இதில் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் சேர்ந்துள்ளனர். ஆனால் கடந்த 2022ஆம் ஆண்டு சேர்ந்தவர்களுக்கு 23ஆம் ஆண்டு முதலீடு தொகை தராமல் ஏமாற்றியது தொடர்பாக நடவடிக்கை எடுக்குமாறு கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் மனு அளித்துள்ளனர். தூத்துக்குடியில் கலையின் குரல் அமைப்பின் சார்பில் இன்று கரகாட்டம் பயிற்சி மில்லர்புரம் புரூஸ்லி தற்காப்பு கலை பயிற்சி பள்ளியில் நடைபெற்றது. தூத்துக்குடியில் கலையின் குரல் அமைப்பின் சார்பில் இன்று கரகாட்டம் பயிற்சி மில்லர்புரம் புரூஸ்லி தற்காப்பு கலை பயிற்சி பள்ளியில் நடைபெற்றது. நிகழ்வின் தொடக்கமாக திரைப்பட இயக்குனர் அருந்ததி அரசு வரவேற்புரை ஆற்றினார். தொடர்ந்து கலை அறிமுகம், கரகத்தின் வரலாறு, அடிப்படை அளவுகள் போன்ற பயிற்சிகளை பயிற்சியாளர் கலை வளர்மணி அருண்குமார் அவர்கள் தொடர்ந்து குமிழ்முனை வாசிப்பு வண்டி மற்றும் குமிழ்முனை பதிப்பக நிறுவனமான சைமன் அவர்கள் பயிற்சியாளர்களுக்கு பொன்னாடை போர்த்தி வாழ்த்தினார். தூத்துக்குடியில் புத்தக கண்காட்சிக்கான விழிப்புணர்வில் நூல்களை ஆர்வமுடன் படித்தும் புத்தக வாசிப்பின் முக்கியத்துவத்தை மக்களிடம் எடுத்துரைத்தும் மாணவிகள் நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அறிவித்தது போல் அனைத்து பள்ளி கல்லூரிகளில் பேச்சு போட்டி நடத்தி வெற்றி பெற்றவர்களுக்கு தூத்துக்குடியில் நடைபெறும் 6வது புத்தக கண்காட்சியில் பரிசு வழங்கப்படும் என்று அறிவித்திருந்தார். அதன்படி தூத்துக்குடி தூய மரியன்னை கல்லூரிகள் பேச்சு போட்டி நடைபெற்றது. இதில் திரளாக மாணவிகள் கலந்து கொண்டு பேசி பாராட்டு பெற்றுள்ளனர்.
கோவை மாவட்ட வன அலுவலகத்தில் தரையில் அமர்ந்து முற்றுகையிட்ட நாம் தமிழர் கட்சியினர் கண்டன முழக்கங்கள் எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கோவை மாவட்டம் வால்பாறை, தொண்டமுத்தூர் பகுதிகளில் தொடர்ச்சியாக காட்டு யானைகள் மக்கள் வாழ்விட பகுதிக்குள் நுழைந்து மக்களை தாக்கி கொல்வதும், சிறுத்தை போன்ற வேட்டை விலங்குகள் குழந்தைகள் மற்றும் கால்நடைகளை கடித்து இழுத்து செல்வதும் மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மக்கள் உயிர் பயத்தோடு வாழக்கூடிய நிலையை உருவாக்கி இருக்கிறது என்று கூறியும் கோவை மாவட்ட வன அலுவலக வளாகத்தில் அமர்ந்து நாம் தமிழர் கட்சியினர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பு ஏற்பட்டு உள்ளது. பெருமாநல்லூரில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ கொண்டத்து காளியம்மன் கோவிலில் பாலாலய விழா நடைபெற்றது. பெருமாநல்லூரில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ அருள்மிகு கொண்டத்து காளியம்மன் பாலாலய விழா கணபதி ஓமத்துடன் தொடங்கியது. இதில் கோவில் மூலவர் மற்றும் விமானம் தவிர இரத பரிவார தெய்வங்களுக்கு பாலாலயம் விழா நேற்று நடைபெற்றது. பின்னர் கொண்டத்து காளியம்மனுக்கு சிறப்பு பூஜை தொடர்ந்து நாகராஜ் குருக்கள் தலைமையில் தமிழில் யாகம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அறங்காவலர் குழு தலைவர் CS Manoharan மற்றும் அறங்காவலர்கள், பக்தர்கள், பொதுமக்கள் உட்பட அனைவரும் கலந்து கொண்டனர். தேனியில் ஆக்கிரமிப்பில் உள்ள பஞ்சமி நிலங்களை மீட்டு வீடில்லாத பட்டியலின மக்களுக்கு வழங்க கோரி கம்யூனிஸ்ட் கட்சியினர் கண்டன பேரணி நடத்தினர். தேனி மாவட்டத்தில் ஆக்கிரமிப்பில் உள்ள பஞ்சமி நிலங்களை மீட்டு வீடில்லாத பட்டியலின மக்களுக்கு வழங்க கோரி இன்று இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கண்டன பேரணி நடைபெற்றது. தேனி ரயில்வே குட்செட் தெரு முன்பாக தொடங்கிய இப்பேரணி வைகை ஸ்கேன் கான்வென்ட் என பெரியகுளம் சாலையில் சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் ஊர்வலமாக சென்று வட்டாட்சியர் அலுவலகத்தில் நிறைவடைந்தது. இதில் தேனி மாவட்டத்தில் உள்ள பட்டியலின சமுதாய மக்கள், பெண்கள் உட்பட சுமார் 200க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளியில் தனியார் திருமண மண்டபத்தில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் கழக செயலாளர் சூரியகுமார் தலைமையில் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி பேரூராட்சிக்குட்பட்ட 6வது முதல் 10வது வார்டு வரை உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நாட்றம்பள்ளி மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் திருப்பத்தூர் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் NKR Suryakumar அவர்கள் தலைமையில் திருப்பத்தூர் மாவட்ட செயலாளர் ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினருமான க. தேவராஜ் MLA அவர்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தார். கோவை சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட SIHS colony மேம்பால பணிகளை கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் ஆய்வு மேற்கொண்டார். கோவை சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட SIHS colony மேம்பால பணிகளை கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் ஆய்வு மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த நா. கார்த்திக் பேசும்போது, தற்போது மேம்பால பணிகளில் கட்டுமான பணிகள் நிறைவடைந்தது. சர்வீஸ் சாலைகள் அமைக்கப்பட உள்ளன. மேலும் கிட்டத்தட்ட 95% பணிகள் முடிவடைந்து விட்டதாகவும் விரைவில் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு முதல்வர் அவர்கள் திறந்து வைப்பார் என தெரிவித்தார்.
கோவை காக்காசாவடியில் அமைந்துள்ள ஸ்ரீ நாராயணகுரு கல்லூரியில் ஆகஸ்ட் 19 மற்றும் 20 தேதி ஆகிய 2 நாட்கள் சதுரங்கம் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. கோவை காக்காசாவடியில் அமைந்துள்ள ஸ்ரீ நாராயணகுரு கல்லூரியில் ஆகஸ்ட் 19 மற்றும் 20 ஆகிய 2 நாட்கள் சதுரங்க விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பாரதியார் பல்கலைக்கழக உடற்கல்வித்துறை இயக்குனர் மற்றும் பேராசிரியர் முனைவர் அண்ணாதுரை கலந்து கொண்டு போட்டியை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் முதல் நாள் குழு சதுரங்க போட்டியும் இரண்டாவது நாள் தனிநபர் சதுரங்க போட்டியும் நடைபெற்றது. இதில் பாரதியார் பல்கலைக்கழக உறுப்பு கல்லூரிகளில் இருந்து மாணவிகள் கலந்து கொண்டனர். திருப்பூர் சிறுபுலுவப்பட்டி மாநகராட்சி பள்ளியில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. திருப்பூர் மாநகராட்சி 25வது வார்டில் இருக்கும் சிறுபுலுவப்பட்டி மாநகராட்சி பள்ளிகள் ரோட்டரி திருப்பூர் செபிலேஷன் மற்றும் மாதேஸ்வரி மருத்துவமனை தி ஐ ஃபவுண்டேஷன் இணைந்து நடத்திய பள்ளி குழந்தைகளுக்கான மருத்துவ முகாம், கண் பரிசோதனை முகாம், கை கழுவும் முறைகள் விழிப்புணர்வு மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குதல் விழா நடைபெற்றது. விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக திருப்பூர் வடக்கு தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினர் திரு KN Vijayakumar MLA மற்றும் மாமன்ற உறுப்பினர் திரு தங்கராஜ் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். சிவகங்கையில் திமுக அரசின் தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற கோரி சாலை மறியலில் ஈடுபட்ட சத்துணவு ஊழியர்கள் 52 பேர் கைது செய்யப்பட்டனர். சிவகங்கை அரண்மனை வாசல் அருகே தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கத்தின் சார்பில் திமுக அரசின் தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற கோரி மாவட்ட தலைவர் குமரேசன் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்ட முயன்ற அச்சங்கத்தை சேர்ந்த 52 பேரை காவல்துறையினர் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்திற்கு வேனில் அழைத்து சென்றனர். இதனால் சிவகங்கை அரண்மனை வாசல் பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. சிவகங்கையில் கல்லூரி மாணவிகளை ஏற்றிச் சென்ற ஆட்டோ கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. சிவகங்கை காஞ்சிரங்காலில் செயல்பட்டு வரும் அரசு மகளிர் கலைக்கல்லூரிகள் பயிலும் மாணவிகளுக்கு போதிய பேருந்து வசதிகள் இல்லாததால் 3 பேர் செல்லக்கூடிய ஆட்டோக்களில் அளவுக்கு அதிகமாக மாணவிகளை ஏற்றி செல்வதாகவும் பலர் நடந்தே செல்வதாகவும் வழக்கறிஞர் சரவணன் RTO கருப்பண்ணனிடம் புகார் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து வட்டார போக்குவரத்து அலுவலர் அப்பகுதியில் ஆய்வு மேற்கொண்டிருக்கும் போது அவ்வழியாக கல்லூரி மாணவிகளை ஏற்றிக்கொண்டு வந்த ஆட்டோ ஓட்டுநர் அஜீம் RTOவை பார்த்து பயந்து வேறு வழியாக செல்ல திட்டமிட்டு வேகமாக ஆட்டோவை திருப்பும் போது நிலை தடுமாறி ஆட்டோ கவிழ்ந்தது. இந்த விபத்தில் ஆட்டோவில் பயணம் செய்த 10 பேரில் 5 மாணவர்கள் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர் காயமடைந்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஆலந்தூர் தொகுதிக்குட்பட்ட குன்றத்தூர் ஒன்றியம் தரப்பாக்கம் ஊராட்சி தனியார் மண்டபத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஆலந்தூர் தொகுதிக்குட்பட்ட குன்றத்தூர் ஒன்றியம் தரப்பாக்கம் ஊராட்சியில் தனியார் மண்டபத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. இதில் பொதுமக்கள் கலைஞர் உரிமை தொகை, வீட்டுமனை பட்டா, ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு கேட்டு கொடுத்த மனுக்கள் காஞ்சி மாவட்ட ஊராட்சி தலைவர் ஆ. மனோகரன் பெற்றுக் கொண்டார். இதில் உடனடி தீர்வு காணப்பட்ட மனுக்களுக்கு சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் சான்றிதழ்களை வழங்கினார். திருவண்ணாமலையில் 69.44 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட 8 வகுப்பறை கொண்ட பள்ளி கட்டடத்தை பொதுப்பணித்துறை அமைச்சர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். திருவண்ணாமலை மாநகராட்சி பள்ளிக்கல்வித்துறையின் அரசு பெண்கள் மாதிரி மேல்நிலைப் பள்ளிகள் நபார்டு வங்கியின் 2022 மற்றும் 2023 திட்டத்தின் கீழ் ரூபாய் 169.44 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட 8 வகுப்பறைகள் மற்றும் ரூபாய் 42.72 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட 2 வகுப்பறை கட்டடங்களை பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவ வேலு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். மற்றும் அங்கு அமைக்கப்பட்ட கல்வெட்டுகளை திறந்து வைத்து குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார். மற்றும் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு சான்றிதழ்களை வழங்கி குரூப் புகைப்படத்தை எடுத்துக்கொண்டார். சென்னை எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகில் மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னை எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பாக மாநில தலைவர் சவுந்திராஜன் தலைமையில் மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் முக்கிய கோரிக்கைகளாக ஆன்லைன் வர்த்தகத்தை தடை செய்ய வேண்டும், அமெரிக்க பொருட்களை தடை செய்ய வேண்டும், மின் கட்டண உயர்வினை ரத்து செய்ய வேண்டும், அரிசி உட்பட அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கு GST வரி ரத்து செய்ய வேண்டும், மாதாந்திர மின் கணக்கீடு முறையை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. தர்மபுரியில் நான் முதல்வன் உயர்வுக்கு படி என்ற நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சித்தலைவர் சதீஷ் தொடங்கி வைத்தார். தர்மபுரி அடுத்த குண்டல்பட்டியில் உள்ள பச்சமுத்து கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடந்த நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சியர் சதீஷ் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்து சிறப்புரை ஆற்றினார். இந்த நிகழ்ச்சியில் மாணவ மாணவியர்கள் தொடர்ந்து உயர்கல்விக்கு எவ்வாறு சிறந்த முறையில் படித்து முன்னேற வேண்டும் என்பது குறித்து மாணவர்களிடையே பேசினார். மேலும் மாணவர்களுக்கு உயர்கல்வி எந்த அளவுக்கு முக்கியம் வாய்ந்தது என்பது குறித்தும் அவர் மாணவர்களிடையே பேசினார். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் ஏரி காத்தராமர் கோவில் கும்பாபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் அமைந்துள்ள பழமையான ஸ்ரீ ஏரிகாத்த ராமர் கோவில் கும்பாபிஷேகம் இன்று சிறப்பாக நடைபெற்றது. சுமார் 18 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற இந்த கும்பாபிஷேக விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த விழாவில் காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட செயலாளர் க. சுந்தர் MLA, நகரமன்ற தலைவர் மலர்விழி குமார், இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு ராமபிரானை வழங்கினர்.
தாம்பரத்தில் திராவிட கழகம் சார்பில் மறைமலை நகரில் நடைபெறவுள்ள சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு மாநாட்டு விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. சென்னை அடுத்த தாம்பரம் சண்முகம் சாலையில் திராவிட கழகம் சார்பில் மறைமலை நகரில் நடைபெறவுள்ள சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு மாநில மாநாட்டு விளக்க பொதுக்கூட்டம் தாம்பரம் மாவட்ட தலைவர் முத்தையன் தலைமையில் நடைபெற்றது. பொதுக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக திராவிட கழக துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் மதிவதனி, மாநில இளைஞரணி துணை செயலாளர் வழக்கறிஞர் சுரேஷ் கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை கூறி சிறப்புரையாற்றினர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் அடுத்த திருமங்கலத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் அடுத்த திருமங்கலத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்று இதில் ஏராளமான பெண்கள், ஆண்கள் கலந்து கொண்டு அரசு அதிகாரிகளிடம் மனுக்கள் கொடுத்தனர். இதில் திருமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் ரேகா நரேஷ், வடமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் நித்யா மைக்கேல் ராஜ், மௌச்சூர் ஊராட்சி மன்ற தலைவர் குமுதம் டெமோனிக் ஆகியோர் கலந்து கொண்டனர். பம்மலில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு புதிய விநாயகர் சிலைகள் அமைப்பது குறித்து இந்து பாரத முன்னணியின் நிறுவன அனகை செல்வன் செய்தியாளர்களை சந்தித்தார். சென்னை அடுத்த பம்மலில் வருகிற 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு செய்தியாளர்களை சந்தித்த இந்து பாரத முன்னணி நிறுவன தலைவர் அனகை செல்வம் பேசும்போது, தமிழக முதலமைச்சர் இந்து பண்டிகையான விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவிக்க வேண்டும் என்ற பிரதான கோரிக்கையை முன்வைத்து, மேலும் விநாயகர் சிலைகள் செய்யும் போது அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு எந்தவித ரசாயன பொருட்கள் பயன்படுத்தாமல் செய்வதாக தெரிவித்தார். சென்னை அடுத்த தாம்பரம் மாநகராட்சி பம்பல் 1வது மண்டலம் 7-8 வார்டு பகுதி மக்களுக்கான உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. சென்னை அடுத்த தாம்பரம் மாநகராட்சி பம்பல் 1வது மண்டலம் 7-8 வார்டு பகுதி மக்களுக்கான உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு பல்லாவரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி, மேயர் வசந்தகுமாரி, துணை மேயர் காமராஜ், மண்டல குழு தலைவர் வே. கருணாநிதி, உதவி ஆணையாளர் சொர்ணலதா, மாமன்ற உறுப்பினர்கள் ரம்யா சத்யபிரபு, இன்பசேகர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்று நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து கர்ப்பிணிகளுக்கு ஊட்டச்சத்து பெட்டகமும், இதனைத் தொடர்ந்து முகாமை பார்வையிட்டு பிறப்பு இறப்பு சொத்து வரி, மின்சார அட்டை உள்ளிட்டவைகளை பெயர் மாற்ற சான்றிதழ்களை வழங்கின. இதில் அரசு அலுவலர்கள் உட்பட ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். திண்டிவனம் அருகே மர்ம விலங்கு கடித்ததில் 10க்கும் மேற்பட்ட ஆடுகள் உயிரிழந்தன. திண்டிவனம் அடுத்த தாதாபுரம் கிராமத்தில் ஏழுமலை செல்வி தம்பதியினரின் சுமார் 45 ஆடுகளை பட்டியில் வைத்து வளர்த்து வருகின்றனர். இந்த நிலையில் பட்டியில் உள்ள 10க்கும் மேற்பட்ட ஆடுகளை மர்ம விலங்கு கடித்ததில் இறந்து கிடந்தது. இதுகுறித்து வனத்துறையினர் மற்றும் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து விசாரணை சென்ற காவல்துறையினர் இதுகுறித்து மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் சம்பவ இடத்தில் நேரில் சென்ற மயிலம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் ஈரா மாசிலாமணி விசாரித்து ஆறுதல் கூறினார்.
திமிரி தனுபதி அம்மாள் சமேத சோமநாத ஈஸ்வரர் ஆலயத்தில் பிரதோஷ பூஜை நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி கோட்டையில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு தனுமதி அம்மாள் சமேத சோமநாத ஈஸ்வரர் கோவிலில் ஆவணி மாத பிரதோஷத்தை முன்னிட்டு பால், தயிர், சந்தனம், பன்னீர், இளநீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம், வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட நந்தியம் பெருமானுக்கு சிறப்பு ஆராதனையும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தனுபதி அம்மாள் சோமநாத ஈஸ்வரனுக்கு அபிஷேகமும் வர்ண மலர்களால் அலங்காரம் செய்து பாராயணம், திருவாசகம் பாடிய பாடி சிவமேளம் முழங்க சோமநாதர் பிரகாரம் உலா வந்தது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அரகரா சிவா சிவா என்று சிவன் பாடல்களை பாடியும் சுவாமியை தரிசனம் செய்தனர். தொடர்ந்து கோவில் சார்பில் பக்தர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. சேது பொறியியல் கல்லூரிகள் முதலாம் ஆண்டு துவக்க விழா நடைபெற்றது. மதுரை அருகே உள்ள சேது பொறியியல் கல்லூரியில் 31வது ஆண்டு துவக்க விழா நடைபெற்றது. நிகழ்வுக்கு கல்லூரி நிறுவனர் மற்றும் தலைவர் முகமது ஜலீல் தலைமையில் கல்லூரி முதன்மை நிர்வாக அதிகாரி சீனு முகைதீன், இணை முதன்மை நிர்வாக அதிகாரி சீனு முகமது அலியார் மரக்கையாயர், நிர்வாக இயக்குனர் நிலோஃபர் ஃபாத்திமா, ஆராய்ச்சி இயக்குனர் நாசியா ஃபாத்திமா முன்னிலையில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் காவல்துறை கண்காணிப்பாளர் IPS Kaliyamoorthy மற்றும் பெங்களூரு இந்திய அறிவியல் நிறுவன முதன்மை விஞ்ஞானி கணேசன் கலந்து கொண்டனர். பெரம்பலூரில் உலக மனிதாபிமான தினத்தை முன்னிட்டு 10,000த்திற்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். பெரம்பலூர் தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் பல்கலைக்கழகத்தின் சார்பில் உலக மனிதாபிமான தினத்தை முன்னிட்டு மாபெரும் விழிப்புணர்வு பேரணி பெரம்பலூரில் மிகச் சிறப்பாக நடத்தப்பட்டது. இந்த விழிப்புணர்வு பேரணியை பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் IAS கலந்து கொண்டு பேரணியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் அறக்கட்டளை உறுப்பினர் ராஜபூபதி முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகள் மனிதநேய விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை வட்டாரத்திற்குட்பட்ட கே பந்தாரப்பள்ளி பகுதியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை வட்டாரத்திற்குட்பட்ட மந்தாரப்பள்ளி பகுதியில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் ஜோலார்பேட்டை வட்டாரத்திற்குட்பட்ட பந்தாரப்பள்ளி ஊராட்சியை சேர்ந்த திருமதி தமிழரசி மற்றும் அக்ரஹாரம் பகுதியைச் சேர்ந்த திருமதி பச்சையம்மாள் என்ற 2 பயனாளிகளுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெறுவதற்கான ஒப்புகை சீட்டுகளை மாவட்ட ஆட்சியர் க. சிவசவுந்தரவள்ளி அவர்களும் ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் தேவராஜ் அவர்களும் வழங்கினர். செங்கல்பட்டு சட்டமன்ற தொகுதிக்கு வருகை தரும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு வரவேற்பு பதாகைகள் பொருத்தி ராட்சத பலூன் பறக்க விடப்பட்டது.
செங்கல்பட்டு மாவட்ட நீதிமன்ற அருகில் முன்னாள் மேலேரிப்பாக்கம் கூட்டுறவு சங்க தலைவர், முன்னாள் ஆலப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவருமான திருக்கழுங்குன்றம் மேற்கு ஒன்றிய பொருளாளர் சல்குரு ஏற்பாட்டில் சிறப்பு அழைப்பாளராக அதிமுக மாவட்ட கழக செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன், காட்டாங்குளத்தூர் ஒன்றிய கழக செயலாளர் சம்பத்குமார் கலந்து கொண்டு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை வரவேற்கும் விதமாக விளம்பர பதாகை ராட்சத பலூன் விண்ணில் பறக்கவிடப்பட்டு அப்பகுதி மக்களுக்கு மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு மாவட்ட அதிமுக மாவட்ட பிரதிநிதி உமாபதி, மகளிர் அணியினர், இளைஞர் அணியினர், மாணவ அணியினர், ஒன்றிய நகர கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள குளோபல் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள குளோபல் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாணவர்களும் பெற்றோர்களும் கலந்து கொண்டனர். மேலும் இதில் கல்லூரி நிர்வாக தலைவர் குத்துவிளக்கேற்று நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். இதில் கல்லூரி முதல்வர் முனைவர் திருமதி வரலட்சுமி அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். கல்லூரி தலைவர் திரு வேதுலா ராமபிரசாத், நிர்வாக இயக்குனர் திரு சுஹால் மற்றும் திருமதி அப்ரஜித் சுஹால் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கினர். தேனி மாவட்டம் கம்பத்தில் ஆறாம் கட்டமாக உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் நகரமன்ற தலைவர், சட்டமன்ற உறுப்பினர் பங்கேற்றனர். கம்பம் நகராட்சி சார்பில் இதுவரை 5 கட்டமாக உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்று இன்று ஆறாம் கட்டமாக கம்பத்தில் 4, 5, 6 ஆகிய வார்டுகளுக்கான உங்களுடன் ஸ்டாலின் முகாம் கம்பம் சந்தை மைதானம் அருகே உள்ள சமுதாய கூடத்தில் நடைபெற்றது. முகாமில் நகராட்சி நிர்வாகத்துறை, வருவாய்த்துறை, மருத்துவத்துறை, எரிசக்தி துறை உள்ளிட்ட 13 துறைகள் சார்பில் பொதுமக்களிடம் மனுக்கள் பெறப்பட்டது. இந்த முகாமில் கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் ராமகிருஷ்ணன் MLA, கம்பம் நகர் மன்ற தலைவர் வனிதா நெப்போலியன் ஆகியோர் தொடங்கி வைத்து பயனாளிகளுக்கு சான்றிதழ்களை வழங்கினர். செய்யாறு தொகுதிக்குட்பட்ட சித்தாத்தூர் மற்றும் பாராசூர் உள்ளிட்ட கிராம பகுதிகளில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் வெண்பாக்கம் தொகுதிக்குட்பட்ட சித்தாத்தூர் மற்றும் செய்யாறு ஒன்றியத்துக்குட்பட்ட பாராசூர் கிராமங்களில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் மனு கொடுத்த 40 நாளில் மனுவுக்கு தீர்வு காணும் வகையில் விவசாயி மனு கொடுத்த 3 மணி நேரத்தில் அந்த மனுவை பரிசீலனை செய்து உடனடியாக பட்டா வழங்கிய தமிழக முதலமைச்சருக்கும் செய்யாறு சட்டமன்ற உறுப்பினருக்கும் வட்டாட்சியருக்கும் அப்பகுதி மக்கள் நன்றி தெரிவித்து பாராட்டினர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.